வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து வியட்நாம் சூப்பர் ஏலி, அதாவது ஆல் சீசன் ஜாக்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதுதான். இது வந்து வியட்நாம் நாட்டை சேர்ந்தது. ஆல் சீசன்னால எப்போவுமே இதுக்கு சீசன் உண்டு. காய் எவ்வளோ காய் வந்திருக்குன்னு பாருங்கள், வந்துக்கிட்டும் இருக்குது. பட்டு சில காய் அதாட்டே இந்த மாதிரி வந்துடும், கருத்துரும் இருக்கலாம். இந்த மாதிரி கருத்த காய்களெல்லாம் எடுத்து விட்டுறணும். பொதுவாக வந்து இது வந்து ஒரு 2 வருஷம் ஆன செடி. மூட்டு பகுதியை பார்த்தீங்களா, அந்தளவு ஸ்ட்ராங் ஆகிட்டு இதில் வந்து ஒரு 4 காய் வரை விடலாம். ஒரு 5 கிலோ சைஸுக்கு வர்றது மாதிரி ஒரு 4 காய் விடலாம். நெக்ஸ்ட் இயரில் வந்து இன்னும் கூட விடலாம். இதில் வர காய்களெல்லாம் நான் விட்டேன்னா அந்த செடி வந்து வம்பாக போயிடும். பொதுவாக வந்து ஒரு செடி வாங்கும்போது என்ன இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூட்டு பகுதியை பார்த்து வாங்கணும். இப்போ ஒரு நாங்கள் கொடுக்கறதெல்லாம் ஒரு 9 மாதத்து செடியாக இருக்கும். அந்த 9 மாதத்து செடியிலேருந்து தான் நாங்கள் சேல்ஸே பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி செடி எல்லாமே நல்லா வந்துடும். குறைஞ்ச விலைக்கு பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் பட்டிங் போட்ட உடனெல்லாம் கொடுத்தா அதெல்லாம் கேரண்டியாக சொல்ல முடியாது. எப்போவுமே பார்க்கணும் அந்த மூட்டு பகுதி, அதாவது இந்த தண்டு பகுதி, அதுதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். பொதுவாக வந்து இந்த ஆல் சீசன் ஜாக் வந்து ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணிக்கையில் காய்களும் ரொம்ப நிறைய காய்க்கும். நம்ம அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் கொஞ்சம் காய்களை குறைஞ்ச அளவு காய் போட்டு நம்ம பழம் பறித்து சாப்பிடணும். அப்போ தான் அந்த மரம் ஸ்ட்ராங் ஆயிரும். நெக்ஸ்ட் இயர்லேருந்து இந்த இது 2 வருஷத்துக்கு முறை இது 3 வருஷம்லாம் ஆகும்போது அது எவ்வளோ காய் காய்ச்சாலும் நம்ம விட்டுடலாம். ஸோ அந்தளவு அந்த மரமும் நல்லாயிருக்கும், பழங்களும் டேஸ்ட்டும் ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்கும், பழத்தோட சைஸும் ரொம்ப பெருசாகிட்டு இருக்கும். அதே மாதிரி பலாவை பொறுத்தளவு என்ன பாருங்க, இந்த மஞ்சிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த இதை நிறைய போட்டு வச்சுருக்கணும். இந்த காஞ்ச இலை சருகுகளெல்லாம் எப்போவுமே மூடி வச்சுருக்கணும். தண்ணி ரொம்ப தேவை கிடையாது. செடி வாடினா தண்ணி விட்டால் போதும். நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த தோட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பலாவை பொறுத்தளவு தண்ணி தான் உப்பு இருக்கக்கூடாது. வீட்டு காம்பவுண்ட் உள்ளே வச்சாலும் இந்த சோத்தை விட்டு இவ்வளோ தள்ளி ஒரு 3 அடி தள்ளி வச்சுருக்கேன். இந்த கேப்லேயே நீங்கள் வைக்கலாம். இது சோத்துலெல்லாம் ஒன்றும் டேமேஜ் எல்லாம் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி வியட்நாம் சூப்பர் ஏலி பழம்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.